மணி எத்தனைமா? மணி எத்தனைமா?
மணி மூணு பத்து அஞ்சு, மூணு பத்தா போ. Ram K hi. Hello hello. நான் லைக் போட்டேன், thank you. Hi, சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? ம். என் பேர் எப்படி உங்களுக்கு தெரியும்? சாம்பார் தான். என் பேர் எப்படி உங்களுக்கு தெரியும்? நீங்கள் எந்த ஊர்?
அம்மா, சேனல் பேரே உங்க
ம். இல்லை பாப்பா, ரேணுகா தேவின்னு சொல்கிறாங்க யாரோ.
ரேணுகா ஏற்கனவே வீடியோ போட்டல.
தெரியலையே.
சாம்பார்னு கரெக்டாக சொல்கிறாங்களோ?
ம்.
புளிக்கிழமை சாம்பார் வச்சுமே சாம்பார்னு கரெக்டாக சொல்கிறாங்களோ?
இல்லை, என் பேரை கரெக்டாக சொல்கிறாங்க. யாருன்னு தெரியலையே. ரேணுகா காசு கேட்டால் என்னாச்சு? அக்கௌண்ட் நம்பர், உங்கள் ஃபோன் நம்பரை கொடுங்க, நான் கால் பண்ணுறேன். சரியா? சொல்லுங்க.
எங்க என்ன எப்படி தெரியும் உங்களுக்கு சொல்லுங்களேன். ப்ளீஸ் ஆவலா இருக்கேன், சொல்லுங்க. எப்படி தெரியும்? ஒய்யே வணக்கம் வணக்கம். எஸ் ஐவிஎன்ஏஎன் டி ஹெச்ஏஎம். உங்க பேரு என்ன? இங்கிலீஷ்ல இருக்கு, புரியல. ஹாய். எப்ப பார்த்து பேசுனீங்க? யாவும் இல்லை. யாரு நீங்க? எங்க பார்த்து பேசுனீங்க சொல்லுங்க பாப்போம். ஸ்வீட் லிப்ஸு போட்டிருக்காரா? என்னது புரியல. அடடா பக்கி மாதிரி யாரு? சத்தியமா எனக்கு தெரியாது. சத்தியமா எனக்கு தெரியாது. எங்க பார்த்தேன்னு சொல்லுங்க. எங்க பார்த்தேன்னு சொல்லுங்க.